பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல்மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோட நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே இந்த நாளில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் இந்த நாள் உங்களுக்கு ஜெயமாய் கர்த்தர் வைப்பார் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார் இந்த நாளில் சத்துவிட தந்திரங்களை உடைப்பார் இந்த நாளில் நம்முடைய குடும்பத்தில் சமாதானத்தை கட்டவிழ்பாராக இந்த நாளில் நம்முடைய குடும்பத்தில் மனதையும் அன்பையும் கட்டவிழ்பாராக வீட்டுக்குள்ளே இருக்கிற குடியின் ஆவிகள் தீய பழக்கத்தின் ஆவிகள் வெளியேறட்டும் இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு ஒரு ரஷ்ப்பை கொடுப்பாராக இந்த நாளிலே சாத்தானுடைய தந்திரங்களை உட்டை தெரிவாராக இந்த நாளிலே தேவ திட்டங்கள் நடப்பதாக இந்த நாளில் உங்களுக்கு குரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் முறிக்கப்படட்டும் இந்த நாளில் உங்களுக்கு குரோதமாக இருக்கிற ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் டெத் ஸ்பிரிட் எல்லாம் கத்தர் கேன்சல் பண்ணி போடுவாராக இந்த நாளில் கத்தருடைய கிருபை யோசிப்போடு இருந்தது போல் உங்களோடு கூட இருக்கட்டும் இந்த நாளிலே க நோவாவுடைய கண்களுக்கு கத்தருடைய கண்களுக்கு கிருபை கிடைத்தது போல கத் உங்கள் கண்களிலே கத்தர் ஒரு கிருபை கிடைக்க கத்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக இந்த நாளிலே கத்தர் உங்களை நீதிமானாய் வைப்பாராக இந்த நாளில் உங்கள் கையிட்டு சேர காரியங்கள் ஜெயமாய் இருப்பதாக இந்த நாளில் உங்கள் போக்குவரத்தை கத்தர் காப்பாராக இந்த நாளிலே சத்ருடைய தந்திரங்கள் எல்லாம் உடைத்தெறிவாராக இந்த நாளில் வானமண்டலத்தின் பொருளாதாவின் சேனைகள் முறிக்கப்படட்டும் இந்த நாளில் உங்களுக்கு குரோதமாக ஏவிடப்படுகிற ஆவிகளை எரிப்பாராக இந்த நாளில் உங்களுக்கு குரோதமாக வைக்கப்படுகிற மந்திரம் தந்திர சூனியங்கள் எல்லாம் சுக்குனுரை கத்தர் உடைத்து நிர்மலமாக்கி போடத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது கட்டவிழ்ப்பாராக இந்த நாளில் தேவனுக்கு சித்தமில்லாத காரியங்கள் உங்களை இருந்து திசை திருப்புகிற சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுவதாக இந்த நாளிலே உங்களுக்கு பின் பின்தொடர்கிற எல்லா டார்க்னஸை கேன்சல் பண்ணுவாராக இந்த நாளில் உங்கள் பாதைகள் நெய்யாய் புளிவதாக இந்த நாளில் அவருடைய வசனம் உங்களுக்கு கால்களுக்கு தீபம் பாதிக்கு வெளிச்சமாய் இருப்பதாக இந்த நாளில் அடைக்கப்பட்ட வாசல் திறப்பதாக வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு இயேசு நாமத்தில் வேலை உண்டாவதாக கர்ப்பத்தின் கண் இல்லாத பிள்ளைகளுக்கு கரு இந்த நாளில் இயேசு நாமத்தில் திறக்கப்படுவதாக இந்த நாளில் உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுவாராக இந்த நாளில் அடைக்க வேண்டியவர்கள் அடைத்து தீர்ப்பாராக இந்த நாளில் உங்களுக்கு காணாமல் போன பொருள்

ಡಗಲ ರೇಬಲ ಕೋತಲ ಬಂದಲ ಭಿಖ ಲೀಬಲ ಶಂತು ರಗದಿನಿ ಕಬಡ ದುಡಬಲ ಬೇಕು ರಹನ್ ಕ ಮಾನ್ಕೆ ಮರೋ ಮರಬಿ ನಾಕ ಟಲಹಂದ ರೀಬಲ ಸಂತು ಕ ಮಂತು ರಬ ರೇಬೋ ಶೇಖೆ ಕರ್ಕನ ದುಡಬರ ರೀಬಮ ಸಂತು ಡಗದಿನ್ಮೆನೆ ಕೇ ಟಲ್ಕು ರಬ ರೀ ಸಂತು ಡಬ ರೇಬಲೋ ಕಲ್ಬರ ಧೀಮನ ಹಂತೆ ರಹಡೆ ಮೆಲ್ಕು ಬಹನ್ ಕನಮಾ ಶಿಖ ರೇ ಬಬ ಖಲ್ ಖು ರಧನಿ ಖಮನ್ ಖುರಭ ನೀ ಮಾತರಬ ಲೋಡು ಧರಿಬಿ ಖಮನ್ ಖುರೋ ರೇ ಬಭು ಷಂಠೆ ರಹನ್ ಖನಮ ಡಿ ಖಲ್ತು ರಧನ್ ಕಿ ಸಂತು ಡಿಬಿ ಕದು ಡಬ ರಿ ಬಲ ಸಂಟೆ ರಹನ್ ಕಿ ನಮೊ ಶಂಥ ರಿಬಲ ಬ ಶಂ ರಿ ಬಂದರೆ ಖಮ ಹೋಷಿ ಬಗಧಿ ಖಮ ಬಗದು ಕದು ಕದು ಸಂತು மே குணமா காத்திடே மேதன்கி டலோத்குணமா ரிகனா துடபா ரிக் கபராஷி கந்து ரே கன்கு கன்சி கமா ரே கன்சி கல்கு ரகல் கிடா துபா காத்துடவா வாய்களை விரிவாய் தெரமகனே மகளே கத்தர் உங்களை நரப்புவாராக இயற்கை கப்பாற்பட்ட அபிஷேகத்தை கட்டவிழ்பாராக ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்பாராக ஒரு விசேஷித்த ஆவிய கத்தர் கட்டவிழ்பாராக புதிய பாஷையை கத்தர் கொடுப்பாராக பற்பல பாஷைகளை கத்தர் கொடுப்பாராக நவமான பாஷைகளை கத்தர் கொடுப்பாராக தூதர் பேசுகிற பாஷை கத்தர் கொடுப்பாராக அந்நிய பாஷைகளுக்கு அர்த்தம் சொல்லுகிற கிருபி கொடுப்பாராக லக்குன்மரா சந்தூரி வீக்க பாரவா ரீபலை ஹண்டே ரகநா காத்துடவா இதில் கலந்து கொண்டு ஜபிக்கிற உங்கள் கண்களை கத்த திறந்து கழுகின் கண்களை கத்தர் மாற்றுவாராக ஒரு தீர்க்கதர்சன அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக எல்லோர் வாய்களை திறந்து முழு பலத்தோடு ரேமன் கெனே மா குடா பாக்காட்டே ஹல்கா ரல்கா மா சியாந்தரா Lagudinima Seke, Barocatel, Maravana Seke, Halba Ragadin Kanu, Kadunkara Halaka, Yeboro Kadan Marabashiantre, Rebabaka to the Beke to Kurbara, Rebalaba Santi, Ragadinimike to the Bolo Kalkuraba, Rabanka Seke, Marabanko tu Manamasiandala Boshiata, Dabanaka to the Bolo Calbere, Riamdala Ribike, to the Baroko, marabinakko Talbar,

விரித்து உண்டாக பேசுகிறான் அவன் மனிதனோடு அல்ல தேவனோடு பேசுகிறான் அந்த அபிஷேகத்தை இப்பொழுது கட்டவிழ்கிறார் அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த காலவேளையில் இந்த ஜபத்தில் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு கத்தருடைய தூதன் தலையின் மேல் ஒரு அபிஷேக தைலத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் சிரசை மேல் ஊற்றுகிறதை நான் பார்க்கிறேன் பெற்றுக்கொள் மகனை பெற்றுக்கொள் மகளே பெற்றுக்கொள் மகளே கத்தர் அபிஷேகம் பண்ணுவாராக கத்தர் அபிஷேகம் பண்ணுவாராக நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்களை மாத்திரம் அல்ல லட்சங்களையும் ஆயிரங்களையும் அபிஷேகம் பண்ணுகிற கிருபை பெற்ற பாத்திரமாய் என் கத்தர் உங்களை உருவாக்கும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை கட்ட கட்டவில்கிறார் அல்கோபா சீக்கபா பெற்றுக்கொள்ளுங்க ரிகதன் கேடு ஓ கரவா கட்டவில்கிறார் கட்டவிப்பாராக கட்டவிழப்பாராக பெற்றுக்கொள்ளுங்க பெற்றுக்கொள்ளுங்க வியாதி நீங்குகிறது பலவீனங்கள் மாறுகிறது கட்டுகள் உடைக்கப்படுகிறது அது எப்பேர்ப்பட்ட வியாதியாக இருந்தாலும் முறிப்பார் குருட்டு கண் திறக்கும் செவிட்டு காது திறக்கும் நாவின் கட்டு உடையும் நீர் கட்டி மறையும் கேன்சர் கட்டி எறிந்து சாம்பலாய் போகும் செத்த உறுப்புகள் உயிரடைகிறது தட்ஸ் அ டைம் ஆஃப் மிரக்கு இந்த சில மணித்துளிகள் கூடைந்து ஜெபிக்கிறீர்களே

குழந்தைகளை ரத்தத்துக்குள் மறைப்பாராக பள்ளி படிக்கிற பிள்ளைகள் போக்குவரத்தை காப்பாராக பிள்ளைகளோடு கத்தற்கூட இருப்பாராக ஞானத்தின் ஆவி ஊற்றுவாராக அறிவின் ஆவி ஊற்றுவாராக பலத்தின் ஆவி ஊற்றுவாராக விசேஷித்த ஆவி கத்தர் ஊற்றுவாராக எங்கள் பிள்ளைகளுக்கும் மற்ற பிள்ளைகளுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படிக்கு கிருபை தருவாராக தொழில் செழிக்கட்டும் தொழில் ஆசிர்வதிக்கப்படட்டும் தொழில் புதிய புதிய ஆர்டர்ஸ் டோர்ஸ் திறக்கட்டும் தொழில் புதிய புதிய ஆர்டர்ஸ் டோர்ஸ் திறக்கட்டும் பொறுத்தனையோடு ஜபிக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் இந்த நாளில் நடப்பதாக ஜெபிக்கிற உங்களுக்கு ஒரு அற்புதம் இன்னைக்கு நடக்கும் உங்கள் கண் அற்புதத்தை பார்க்கட்டும் விசுவாசமுள்ள ஜபம் பிணியாளிகளை சுகமாக்கும் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் உலகம் நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் என் கத்தர் எழுதுவாராக மா கபு ரகதியா ரே கபு கபல் கரபோ ஷியன்டரா லகதினி கதுன் கனமா கடபோ ராதியா லேபரோ கல்பரதனமா கத்துடபா ரீபலபா சந்து ரிபி கதுனமா கடல் கதனமா கத்துடபா ரேபமா சந்து ரகினே மெல்கே டெல்கு பல்க மனா காத்துடா மல்ப நியாந்துடபி நேக்கே ஷகதினி கதுனி கபன் கரபலா சந்துடபா ரீபலபா ஷகதினியா கடகலா துடபலா ரே பபா சேகே டே கடன் கலா துடபி அந்த ரே

திறந்து ஜபிப்போம் மலா கா துனமா ஷகதி நீ கபாலா துடபா இந்த பட்டணத்தில் உங்க தலையை கத்தர் இன்றைக்கு உயர்த்தட்டும் பட்டணத்தில் உங்க தலை உயர்த்தப்படட்டும் வேலை ஸ்தலத்தில் உங்க தலை உயர்த்தப்படட்டும் எந்த சத்துரு இன்னைக்கு உங்களை வெட்கப்படுத்தும் படிக்கு வருகிறானோ அவன் வெட்கப்பட்டு போவானாக பாரா பர்ரா கோலா மானா தாடா கலா தீனி கமா நமா ஷபா லே கதினி கதகனா கதகனி கதுனஹந்த லஹகுதுனோ விகடா லகடெனமா சி லுனஹன்ட்டு லெபென கோ துடபூர யான்த ரெபிகா ரோ கல்சி கதன் கா பகுன்கானா சி பந்த ரெவிக்கே பெரவென் கே டுல்கொ ரபா

கட்டிகள் முறியட்டும் பில்லு சுனிய பொம்மைகள் இயேசு நாமத்தில் சுக்குநூரை உடையட்டும் ஏவிடப்பட்ட ஆவிகள் எரிக்கப்படட்டும் ஒற்றை தலைவலிகள் முறிக்கப்படட்டும் இன்று காலை கெட்ட சொப்பனத்தைக் கண்டு கலங்கி நிற்கிற யாரா இருந்தாலும் இப்பொழுதே கத்தர் அதை முறித்து கேன்சல் பண்ணி போடுகிறார் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வாசல் திறக்கிறதை காண்பீர்கள் வெண்கல கதவை உடைத்து திறக்கிறதை பார்ப்பாய் இருப்பு தாழ்பால்களை முறித்து திறக்கிறதை காண்பாய் அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை கொடுப்பதை காண்பாய் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை தருகிறதை காண்பாய் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை மாற்றுகிறதை காண்பாய் வாசல்கள் திறக்கப்படுகிறதை காண்பாய் அதிசயங்களை காணும்படிக்கு காண கண்களை திறந்து காண செய்வார் இந்த நாளில் ஒரு அற்புதத்தை காண்பாய் இந்த நாளில் ஒரு அதிசயத்தை காண்பாய் கர்த்தர் உங்களை விடுவிக்கிறதை காண்பாய் சுகம் கொடுக்கிறதை காண்பாய் பலன் கொடுக்கிறதை காண்பாய் கர்த்தர் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை கொடுக்கிறதை காண்பாய் தூதர் கொண்டு வந்து கொடுக்கிற பரிசை காண்பாய் லாக்கா டெல்கே பர்கோ பன்மா சன்கா ಲೇಖ ತಿಡಕ ತುಡಬ ರೀಬಲಭ ಹಂತರಬ ಫರಬೀನ ಕತುಡಬ ಲೇ ಕಲಸಿ ಕದನಮ ಶಿಖಾತುಡ ರಿಬಲ ಬರಬಲ ಭಾ ಸದುರಿಬಿ ಕದರಬರ ಬರಬ ರಿಬಲಭ ಸಂತುರಬಲ ದ್ಯಾಂತರ ಗದನ್ಮೆನೇಕೆ ಲೇಖಲ್ಕು ರಬನ ಕಾತುಡಬ ರೀಬ ನಮ ಶಂತು ರಿಬಿ ಖ ರೇಬೋ ಸೇಖಿ ಠೆಲ್ಕುರಬ ಲೇಬರು ಕಲ ಹಂತೆ ರಹಿನ್ಯ ಕಸೀಮನಾತುಡಬ ಲೀಮ ನೀಮಾಂತ ನಾ ಹಿ ಬಾಕರೋ ಲೇಬರಾಕೋ ಬರಾಕೋ ತೇಕೆರೆ ಬೇಕು ಬರಬಾ ಶೇಖೆ ರಭ ತುಡಬ ರೀಬಲ ಭಾಕರ ಭೌಕಿರಾಂತು ರಭ ಕತಿಡ

தேவ புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன் லே தொழிலுக்கு வைக்கப்பட்ட பதிவேடுகளை தற்கொலை வெளியேறட்டும் பிடிக்கல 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 இருக்க குடும்ப வாழ்க்கை வீடு வேலை என்னுடைய என்னுடைய தொழில் செய்கிற காரியம் சில ஆட்களை பார்க்கவே என்று நினைக்கிற முறிக்கப்பட்டு அவர்களுக்கு மத்தியில் பிடித்ததாய் மாற்றி சாட்சியாய் வைக்கிற தேவ கிருவை வெளிப்படட்டும் அதையும் நேசிக்கக்கூடிய இறுதி இருதயத்தின் மனப்பக்குவத்தை கொடுத்து கண்களுக்கு மத்தியிலே அவர்கள் கண்களுக்கு மத்தியிலே கத்த தலையை உயர்த்துகிறதை காண ஏனென்றால் கத்த உங்களை பிடிக்கும் லேமனா கபோ ரமன் கரவா எங்களுக்கு உங்களுக்கு எங்களை பிடிக்கிறபடினால் எங்களுக்கும் பிடிக்காததை பிடிக்கக்கூடிய நல்ல கட்டளிடுகிற ஒரு நன் நாளாய் கத்தர் மாற்றுகிறார் நல்ல செய்தி வரட்டும் நல்ல நன்மைகள் வரட்டும் நல்ல அற்புதங்கள் நடக்கட்டும் நல்ல நல்ல காரியங்கள் முடியட்டும் என் தேவன் இன்றைக்கு அப்படி ஒரு அற்புதத்தை செய்கிறதை நான் பார்க்கிறேன் மல்குணமா சிடாக துடவா ரீபல்லவா சண்டே ரஹனி கே டல்குரா ஹெல்பர் ரவ் ரஹனி கவன் கரவலா முள்ளுகளுக்குள் இருக்கிற முள்ள போல சிக்கி இருக்கிற போராட்டங்கள் இன்றைக்கு முறிக்கப்படுகிறது நடுக்கடலில் சிக்கிக் கொண்ட படகை போல தத்தளிக்கிறவர்களுக்கு ஒரு பாதையும் வழியும் காட்டுகிற நாளாய் மாறுகிறது தத்தளித்துக்கொண்டு தத்தளித்துக் கொண்டிருக்கிற தத்தளிப்பின் பாத்திரத்தை இன்றைக்கு உங்களை விட்டு விலக்கி போடுகிற நாளாய் மாறுகிறது நன்றாக தொள்ளி திரிந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு மீன் தரையிலே துடிக்கிறது போல் எந்தெந்த வேதனையில துடிக்கிறீர்களோ அந்த துடித்து குடித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள் எல்லாம் இப்பொழுது முறிக்கப்படுகிறது இந்த ஜபத்தில் கலந்து கொண்டிருக்கிறீங்களே உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது இப்போ உங்க வியாதி சுகமாக்குறா இப்போ உங்க விலவினங்களை முறிக்கிறார் இப்போ உங்க கட்டுகளை உடைக்கிறார் இப்பொழுது உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் ஒரு அபிஷேக அக்கினி பாய்கிறதே நான் பார்க்கிறேன் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல முழு பலத்தோடு வாய்களை விரிவாய் திறங்க தைக்குள்ளார் ரீபஹந்தே ரெகனே உங்கள் சிறை இருப்பை மாற்றுகிறார் சிறைப்பட்டு போனவன் கிடங்கிலே சாவதும் இல்லை அவன் அப்பம் குறைவதும் இல்லை என் கத்தர் உங்களை தீவிரமாய் விடுதலை

吧。 என்ன கேட்கத்தை காண தூதரர்களை காண எக்கால சத்தத்தை காதுகள் கேட்க இன்றைக்கு மனவாளன் வர சித்தம் கொண்டார் நம்மை நினைத்தருகிற ஒரு பெரிய ஆசிர்வாதத்தை என் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு கட்டளை நமக்கு கட்டளிடம் இரக்கம் பாராட்டுவாராக துடப பரகதிய கரபௌஷியா லேபபபக்க துடப லகதினாமா ஹல்கனா துர்கரபௌஷிダン கதкла லேபமமஸ்சேக்கே 베ரென மோன்கரப ரிகதின்மேனிமாந்துடபௌகடனா கடன்கீல பௌரப லாஹுன்கரபஸன்துரப ரிபபஸேக்கேடிஹந்துரோ லேசன்கி ஹதன்கோ ரமாஸ்சேக்கே லேஹஸ்பினோகா துடபினேஹம்தர லாகடஹலோஷி கந்துரப மதுனிக்கமனமா ஸன்துர பரனிமா சிபோதர பரகக துடபிலக்க லக்கல்கு ரனிமா ஷகடியா காதுரப ரதுனீமி கடனமா ஸ

नमक खडबा रेगेडे नमक कडल बोरिया तड़बा लबा का तुडबा का तिड बला गदुनी खबरहा अश बिनी कत्तुरिबी केदन केडबो रे बाबा बो सन्तु डगल रेबा कत्तुरबा लबा लगदिन करबा शंटे लग करा तुडबे ले बोरु को तड बला दुरी

தொடங்கு மகனே மகளே இப்பொழுது உங்களை அபிஷேகம் எனக்கு அபிஷேகம் வேண்டும் வேண்டும் என்று போராடி கேட்கிறவர்களுக்கு பெற்றுக்கொள்ளுங்கள் கண்களை மாற்றட்டும் இப்பொழுது ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் குணமாக்கிற வல்லமை கட்டவிழ்கிறார் அற்புதங்களை செய்கிற சக்தியை வரத்தை கட்டளிடுகிறார் இந்த காலை வந்திருக்கிற உங்கள் மேல் தம்முடைய கிருபா கொடுக்கிறார்

முன்னாய் கடந்து போகிறார் உங்களுக்கு முன்னே கோணலானவைகள் செவ்வையாகுது பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படுகிறது கரடு எல்லாம் சமமாகிறது உங்களால் செய்ய முடியாததை கத்தர் செய்து முடிப்பார் உங்களால் வாய்க்காததை வாய்க்க செய்வார் உங்கள் இன்று அல்ல உங்கள் பராக்கிரமத்தினால் இன்று அல்ல இன்று உங்கள் காரியம் தேவ ஆவினால் ஆகும் நீங்கள் நடுகிறதனால் இன்று இன்று அல்ல நீர் நடுகிறது செய்கிற தேவனால் இன்று உங்களுக்கு அற்புதம் ஆகும் நீங்கள் அல்ல நீங்கள் ஓடி அல்ல

உங்கள் சிறசின் மேல் இப்பொழுது கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன் வேண்டுமென்று சொல்லுகிறவர்கள் வாய்களை விரிவாய் திறமகனே திறமகளை அடக்காத விட்டுக்கொண்டு கொண்டு தொண்டை எக்காலமாய் மாறட்டும் தொண்டை மண்டலமாய் மாறட்டும் எடுத்து ஊதுங்க कत्तूडबल बंद रब कत्तुरबा रियंद लल ललबो शीनिमी लीबनमा संतुरि भी कदुरबक् कत्तिरबल बुक्खा लेखन करबो सन्दे रहने मडबना करबला दुडबला सिर का तुडबल ते रगला ले ब बबो रधुनी करबना संतूरियंद लघद ने रियंदुरब कतुरबल दयमते रबा लगद नमा शकदना कटल दुरबल हो ते रबि தருகிறார் விட்டு குடும்மகள மகளே எனக்கு இந்த அபிஷேகம் போதாது எனக்கு இந்த வல்லமை போதாது எனக்கு இந்த கிருபை போதாது இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் யார் யார் கேட்கிறோமோ கத்தர் ஊற்றுகிறார் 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 அளவிடப்பட முடியாத அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார் லபா க துறபா சீடப துடபா லேபரோ கடல்பெற ார் நூறு மடங்கு பலன் எடுக்கிற கத்தர் அபிஷேகம்

ஆதிகள் விலவீனங்கள் கட்டுகளை தெரிகிறா பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ஆனந்த தைலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் கத்துடைய அக்கிரியை மா கூட்டலபனாக கடபனா சி பந்த ரப கத்துடபலா ரேபமா ஷியோகு ரபு லடா கு பரா சி இந்த நாளில் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் கேன்சல் ஆகிறது எல்லாம் மரண கன்னிகள் முறிக்கப்படுகிறது உங்கள் வாகனங்களை டயர்களை ரத்தம் தெளிக்கிறார் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஏஞ்சல்ஸை நிறுத்துகிறார் உங்களை ப்ரொடெக்ட் படுகிறார் தொலைதூர பிரயாணம் கிட்ட பிரயாணங்கள் எல்லாவற்றையும் கத்தர் காக்கிறார் வாகனத்தை ஒட்டிக்கொண்டு கொண்டு மகளே உங்க மேல அந்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார் காலை எழுந்து தேவசமுக்கு உட்காந்துருக்கிற பிள்ளையே உங்க மேல ஒரு அக்னி போடுகிறார் வா வேலைக்கு போகும்போது கேட்டுக்கொண்டு போகிற பிள்ளையே என் கத்தர் உங்களை தொடுகிறார் அப்படிப்பட்ட ஒவ்வொருக்கும் ஒரு அற்புதம் நடக்கிறதற்காக நன்றி ஜெயம் எடுக்கிறோம் வாக்குத்தத்தை தேசத்தை உரிமையாக்குறோம் சத்துருவை காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம் தரைமட்டம் தாழ்த்துக்கிறோம் நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்ள நல்ல பிதாவே ஏமன் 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 கத்தர் உங்களை இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக இது மற்றவங்களுக்கும் அது அனுப்புங்க பலருக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கட்டும் தேவ நாம மயமைப்படட்டும் நாம் சிறுக அவர் பெருக கிருபை தருவாராக ஏமன் காட் பிளஸ் யூ ஏமன் காட் பிளஸ் யூ ஏமன் காட் பிளஸ் யூ ஏமன் மாணவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கர்த்தனுடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கர்த்தன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸட் டே